மாவட்ட ஆட்சியரை வன்மையாக கண்டிக்கிறோம். பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, திமுகவே பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, திமுகவே பொய் சொல்லாதே, சொம்பு தூக்காதே, சொம்பு தூக்காதே, சொம்பு தூக்காதே, சொம்பு தூக்காதே, திமுகவுக்கு சொம்பு தூக்காதே, அரசு எந்திரமே சொம்பு தூக்காதே, அரசு எந்திரமே சொம்பு தூக்காதே. முடியலையா, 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 முடியலையா? திமுக காரனுக்கு ஊழல் பண்ண சட்டம் மட்டும் தடுக்கிறாரு. மோடி உத்தரவை சகிக்க முடியலையா? மோடி உத்தரவை சகிக்க முடியலையா? ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். வட்டார வளர்ச்சி அலுவலரை, வட்டார வளர்ச்சி அலுவலரை வன்மையாக கண்டித்து பிஜேபியின் போராட்டம். திருடாதே, திருடாதே.
காலத்துல அடிச்ச சீட்டை தூக்கி கொண்டு வச்சிருக்கான். இப்ப என்ன யாரு மட்டும் புதுக்கோட்டைன்னு போட்டிருக்கு. அந்த லாட்டி அந்த சீட்ல பாத்தீங்கன்னா, அடை சீட்ல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டைன்னு போட்டிருக்கு. ஐயா காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி ஐயா இங்க வாங்க ஐயா, திருட்டு மணல் அள்ளிட்டு இருக்கா திமுக காரன் ஐயா வாங்க ஐயா, விவோ ஐயா வந்து பாருங்க ஐயா, வந்து பாருங்க திருட்டு மணல் அள்ளிட்டு இருக்கான்னு சொல்லி எங்க சாணார்பட்டி மண்டல தலைவர் மணியன் இந்த மணியன் அந்த மணியன் சேர்ந்து நின்னா கூட ஐயா இந்த வர்றேன், இந்த ஐயா இந்த வர்றேன், ஐயா இந்த வர்றேங்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியும் விஓ அவர்களும் மாவட்ட ஆட்சியாளர்களும் எந்த சாரும் வர்றதில்லை. எத்தனை சாரு போட்டாலும் சரி எந்த சாரு வர்றதில்லை. கத்தி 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 சொன்னா கூட மனைவி சொல்ற மாதிரி எங்க சாரு தான் போச்சுங்கிறாரு. அங்க எத்தனை சாரு போனாலும் சரி இந்த திருட்டு கும்பலுடைய மணல் கொள்ளையை வந்து தடுக்காம விட போறதில்லை. விவசாயிகளுக்காக உழைக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, ஏழை எளியவர்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே
எங்க கட்சியில தொண்டைங்க தான் தொங்கி ஆகணும். தலைவர்கள் கூட நாங்க வருவோம் களத்துக்கு. ஊபிக்கல நான் சொல்றேன், உதயநிதி ஸ்டாலின் நிரூபிக்கலன்னா எங்களால ஒரு மாதம் டைம் தர்றேன், 30 நாள் டைம் வச்சுக்க, இல்ல 60 நாள் டைம் வச்சுக்க. ஒன்னால இந்த வேலை வாய்ப்பை நாங்க நிறுத்த முடியல, நாங்க சொன்னது பொய்ன்னு நீ சொன்னீன்னா உதயநிதி கோபாலபுரத்துல இதை தொங்குவாரா? யாராருக்காகவோ நீங்க பால்டாயில் குடிக்கிறீங்கல்ல, இதை தமிழ்நாடு மக்களுக்காக செய்வீங்களா? இதை நேரடியாக நான் சொல்கிறேன். இந்த பால்டாயிலோட வந்திருக்கோம். உங்களுக்கு எது விருப்பமோ எடுத்துக்கங்க, your choice. ஏன்னா எங்களால் நிரூபிக்கிறதுக்கு வேற வழி தெரியல. தமிழ்நாடு மக்களிடம் நிரூபிப்பதற்கு வேற வழி தெரியவில்லை.
இந்த திட்டத்துல ஏன் எதுக்காக இந்த அளவுக்கு இறங்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னா, மீடியா அவங்க பக்கம் பெய்டு மீடியாவாயிடுச்சு. ஏதோ யோக்கியமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் எங்கள் கண் முன்னால் இருக்கிறார்கள். எங்களை பற்றி தவறுதலாக செய்தி போடுபவர்கள் எல்லாம் ஏசிரியல உட்கார்ந்திருக்கிறாங்க. ஏன்னா தமிழகத்துக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா ஏழை எளியவர்களுடைய ஊழல் பணத்தை கொள்ளையடிக்க முடியாது. அதுல கொஞ்சோண்டு பங்கு இந்த மீடியாவுக்கு கொடுக்குறாங்க சில மீடியாக்கள். ஒட்டுமொத்த மீடியாக்கள் பொய் சொல்வதற்கு அரசாங்கம் இந்த இருக்காங்க பாருங்க அலுவலர்கள், இவங்களுக்கு சேர்த்து தான் சொல்றேன். இந்த இங்க இருக்கக்கூடிய அலுவலர் அவர் பேர் என்ன? ரவீந்திரனா? ரவீந்திரன் ஐயாவுக்கும் சொல்றேன், நாளைக்கு காலையில உங்களுடைய நோட்டீஸ் போர்டுல நீ 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மோடி ஐயா நிறுத்தல, அது பொய் பிரச்சாரம்னு சொல்லி நீ நோட்டீஸ் போர்டு அடிச்சு அங்க ஒட்டலைனா இன்னும் ஒரு மாத காலத்துல இந்த பதவியில இருக்க மாட்டேன், 6 மாத காலத்துல சிறையில இருப்ப. சிறையில இருப்ப. நிச்சயமா சொல்றேன். இந்த நத்தத்துடைய ஒன்றிய அலுவலகம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த பிடிஓ ஆபீசர் இந்த பொய்க்கு உடந்தையாக திமுகவிற்கு பின்னால் நின்னால் 6 மாதத்துக்கு அப்புறம் அந்தந்த மாவட்ட சிறையில தான் கழிவீங்க. விடவே மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் விட மாட்டோம், ஆட்சிக்கு வரலாம் விட மாட்டோம். இனி மோடி காசுல ஒரு ரூபா திருடுறவன தமிழ்நாட்டில் தூங்க விட மாட்டோம், விட மாட்டோம். ஏன்னா எந்த அளவிற்கு ஒரு பொய், நீ உண்மையை சொல்லணும்ல. நோட்டீஸ் போர்டுல வைக்கணும். நாளைக்கு ஒவ்வொரு பாஜக தொண்டர்களையும் நான் சொல்றேன், உங்க கிராமத்துக்கு போங்க. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு நம்முடைய மாநில தலைவருடைய வேண்டுகோளாக நான் சொல்கிறேன், உங்களுடைய சொந்த கிராமத்துக்கு போங்க, அங்க 100 நாள் முகாமில் நடக்கக்கூடிய உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா 15 நாட்களுக்கு முன்னால் இதை குளிராட்டல் தொடரில் அறிவிச்ச போதே நான் பார்த்தேன். ஆகா, கண்டிப்பா இதை திமுக காரன் தவறான பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்கிறத நான் கண்டிப்பாக உணர்ந்தோம். ஏன்னா இவன் இந்த அளவுக்கு அயோக்கியர்களாக இருக்கிறார்கள்.